திரு ரவிக்குமார், ஒரு நீண்ட நாள் கோரிக்கை அல்லது சுதந்திர இந்தியாவில் முதல் முறையாக இப்படி ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்கிறார்கள். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும்ங்கிற அறிவிப்பை அதற்கான ஒப்புதலை மத்திய அரசு, மத்திய அமைச்சரவை கொடுத்திருக்கிறது. அதை வரவேற்பதை விட விமர்சிக்கக்கூடிய தன்மையை எப்படி புரிந்து கொள்வது? ஏன் இந்த விமர்சனம்?
ஏன் அறிவித்திருக்கிறார்கள் என்ற ஒரு நோக்கத்தையும் நாம் பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 2024ஆம் ஆண்டு தேர்தல் பரப்புரையின் சமயத்துல இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை திரு ராகுல் காந்தி அவர்கள் வலியுறுத்திய நேரத்தில் இது அர்பன் நக்சலைட்டுகளுடைய ஒரு கோரிக்கை, மக்களை பிளவுபடுத்துகிற ஒரு கோரிக்கை என்று கடுமையாக தாக்கினார். அது மட்டுமல்ல, 2021 மகாராஷ்டிரா கவர்மெண்ட் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு உத்தரவிட வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்துல வழக்கு தொடுத்தாங்க. அந்த வழக்குல மத்திய அரசு சார்பில் அபிடவிட் தாக்கல் பண்ணும்போது அதை செய்ய முடியாது என்று இதே பாஜக ஒன்றிய அரசு அவர்கள் அபிடவிட் போட்டாங்க. அதனால உச்சநீதிமன்றத்துல 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வு அந்த வழக்கை தள்ளுபடி செய்தது. எனவே இப்படி 21லேயும் 24லேயும் நிலைப்பாடு கொண்டு எடுத்திருந்தவர்கள் இன்னைக்கு ஒரு ஆண்டில் அவர்களுக்கு என்ன மாற்றம் வந்தது, என்ன மனமாற்றம் வந்தது அப்படின்னு பார்க்கும்போது அவருடைய நோக்கம் ஒன்னே ஒண்ணுதான், பீகார் மாநில தேர்தலில் எப்படியாவது வெற்றி பெறணும், அது தவிர வேறு எந்த நோக்கமும் கிடையாது. ஏன் என்று சொன்னால் இந்த அறிவிப்பு ரொம்ப வேகா இருக்குது. அடுத்து எடுக்கப்படுகிற மக்கள் தொகை கணக்கெடுப்பு எப்படி நடத்தப்படும் அப்படின்னு சொல்கிறார்கள். அப்படின்னா அடுத்து எப்போ நடத்துவாங்க? 2021 நடத்த வேண்டிய மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தல, அதை 4 ஆண்டுகளாக அவர்கள் நடத்த மாட்டேங்கிறார். நானே 3 முறை நாடாளுமன்றத்தில் இதற்காக கேள்வி எழுப்பியிருக்கிறேன். 3 முறை என்ன சொல்றாங்கன்னா, ஒவ்வொரு தடவையும் இது கோவிட் வந்தது, அதனால் தள்ளி போடப்பட்டது என்னன்னு அதே ஒரே காரணத்தை சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அதல்ல நோக்கம். அது சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்பட வேண்டும் என்கின்ற அழுத்தம் வந்ததன் காரணமாகத்தான் இங்க ஒட்டுமொத்தமாகவே மக்கள் தொகை கணக்கெடுப்பை தள்ளி போட்டுக்கிட்டே வந்தாங்க. இன்னைக்கு அடுத்து எப்போ எடுப்பாங்க? இப்ப 21 ஆயிடுச்சு, இப்ப 25 வந்தது. இந்த சமயத்திலேயாவது எடுப்பார்களா? ஏன்னா இப்ப மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுப்பது ரொம்ப ஒரு எளிதான ஒரு விஷயமாக மாறிவிட்டது இன்றைக்கு இருக்க தொழில்நுட்பத்துல. எனவே இவர்கள் நினைத்தால் இப்பொழுது கூட ஒரு 6 மாதத்துக்குள்ளார அதனுடைய ஒட்டுமொத்த இதையும் எடுத்து முடிச்சிட முடியும். ஆனால் அடுத்து வருகிற மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்று சொல்லும் போது இது 2031 என்றுதான் ஆகிறது. 2031 மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படி செய்வோம் என்று சொன்னால் அப்போ யார் ஆட்சியில் இருக்க போறார்கள் என்பதே தெரியாது. 2029 திரும்பவும் மக்களவை தேர்தல் வரப்போகிறது. இப்பொழுதே பாஜக மைனாரிட்டியாக இருக்கிறது. நிச்சயமாக 2029 தேர்தலில் பாஜக ஆட்சிக்கு வரப்போவது இல்லை. எனவே இவர்கள் செய்யாத ஒன்றை எதற்காக இன்னைக்கு 6 வருஷத்துக்கு முன்னால அறிவிப்பு கொடுக்கணும்? எப்படி 2036 நாங்க மகளிருக்கு இடஒதுக்கீடு கொடுப்போம் என்பதற்காக நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னால சட்டம் கொண்டு வந்தாங்களோ 2023 நாடாளுமன்ற தேர்தலை மையப்படுத்தி அதை மனதில் வைத்து அதுல பெண்களுடைய ஓட்டுகளை வாங்குவதற்காக கொண்டு வந்தார்களோ, அது போலத்தான் 6 ஆண்டுகளுக்கு பிறகு யாரோ எடுக்க போகிற, எந்த ஆட்சியோ செய்ய போகிற ஒரு நடவடிக்கையை இப்பொழுது நாங்கள் அறிவிப்பு செய்கிறோம்.
இல்லை, இப்போ நீங்க மகளிர் இடஒதுக்கீடு இல்லை, அது நீங்க குறிப்பிட்ட ஒன்றிலேருந்தே திரு ரவிக்குமார், இல்லை மகளிர் இடஒதுக்கீடுங்கிறது அகில இந்திய தேர்தல் முடிவாக இருந்துச்சு.
அது எப்போ பாருங்க, பகல்காம்ல தாக்குதல் நடத்தப்பட்டு இல்ல எல்லை பகுதியில வந்து பதட்டம் இருக்கிற நேரத்துல இப்போ வந்து இந்த முடிவு எடுக்க வேண்டிய அவசியம் என்ன?
இல்லை நான் அதை கேட்குறேன். இப்போ இந்திய அளவில் ஒரு தேர்தல் வருது, நாடாளுமன்ற தேர்தல், அதுக்கு முன்னாடி இப்படி ஒரு முடிவை எடுத்தாங்க அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது அதில் ஒரு லாஜிக்கலாக ஒரு குற்றச்சாட்டு வைக்கலாம். ஆனால் ஒரு மாநில தேர்தலுக்காக இப்படி ஒரு அறிவிப்பை மத்திய அரசாங்கம் கொடுக்குது அப்படிங்கிறத எவ்வளோ தூரம் புரிஞ்சிக்க முடியுது? இது வந்து ஒரு பீகார் மாநிலத்துக்காக மட்டுமே இப்படி ஒரு முடிவை மத்திய அரசாங்கம் எடுத்திருக்கோம் அப்படின்னா, பல மாநில முடிவு தேர்தல்கள் வந்துச்சு, மகாராஷ்டிராவுக்கு வந்துச்சு, அல்லது அதுக்கு முன்னாடி ஹரியானாவுக்கு வந்தது. அப்படி ஒரு மாநிலத்தோட அதை சுருக்கி பார்க்க முடியுமா?
இல்ல பார்க்கலாம். ஏன்னா நீங்க வந்து பீகார் மாநிலம் என்பது இந்த சாதி வாரி கணக்கெடுப்பு என்பது ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. ஏன்னா இதே நிதிஷ்குமார் அரசாங்கம் ஒரு சர்வே பண்ணாங்க. அந்த சர்வே வந்து சிறப்பான முறையில செய்யப்பட்டது என்றுதான் அது தொடர்பான நிபுணர்கள்லாம் சொன்னாங்க. நம்ம முன்னாள் IAS அதிகாரி அசோகவர்தன் செட்டி கூட பீகார் மாநிலத்தில் எடுக்கப்பட்ட சர்வே சிறப்பாக இருக்கிறது என்றுதான் ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். அப்படி பாராட்டப்பட்ட அந்த சர்வேயை நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளவில்லை. இன்னைக்கு பீகார் மட்டுமல்ல, உத்தரப்பிரதேசத்திலும் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு பிற்படுத்தப்பட்ட ஒரு அரசியல் என்பது ஒரு மையமான விஷயம். எனவே பீகார்ல இந்த ஆண்டு தேர்தல்னா அடுத்த ஆண்டு வந்து கடைசியில வந்து உங்களுக்கு உத்தரப்பிரதேசத்துல அடுத்த தேர்தல் வருது. உத்தரப்பிரதேச தேர்தல் என்பது அதுக்கு வர 2029 வர்றதுக்கான மக்களவை தேர்தலுக்கு மிக மிக முக்கியமான தேர்தல்.
ஓகே,
எனவே அடுத்தடுத்து வர்ற தேர்தல்கள்ல அது தமிழ்நாடாக இருந்தாலும் சரி, கேரளாவாக இருந்தாலும் சரி, இந்த பிரச்சனை என்பது ஒரு மையமான பிரச்சனையாக, சமூக நீதி என்பது மையமான பிரச்சனையாக இருக்கிற மாநிலங்கள்ல தேர்தல் வரப்போகிறது.
ஓகே, சரி, ஓகே,
எனவே இவர்கள் இதற்காக தான் செய்கிற. வேற என்ன இது? இந்த அறிவிப்புல ஒண்ணு ஏதாவது ஒண்ணு உடனடியா ஏதாவது டான்ஜிபிளா ஏதாவது நீங்க பார்க்க போறீங்களா?
ரைட். டைம் ஃப்ரேம் இருக்காங்கிற கேள்வி வைக்கிறீங்க.
ஏதாவது நடக்க போகுதா? இது எப்ப நடக்க போகுது?
ரைட், ஓகே,
எப்ப ஆரம்பிக்க போறோம்? எப்ப முடிக்க போறோம்? ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
ரைட்.
இது வந்து ஓட்டுக்காக வெறும் வெற்று அறிவிப்பு, அது தவிர வேற ஒண்ணும் கிடையாது. பாஜகவுடைய வெற்று அறிவிப்பு இது.
சரி, முதல் கட்ட கருத்தா எடுத்துக்கிற பேசலாம். திரு ஆச்சாரி, ஒரு கல்ல 3 மாங்காய் அடிக்கிறதுக்கு முயற்சி பண்றீங்களோ அப்படிங்கிற குற்றச்சாட்டை வைக்கிறாரு. பீகார், அதுக்கப்புறம் தமிழ்நாடு, கேரளா அப்படின்னு உத்தரப்பிரதேசம் வரைக்குமான தேர்தல்கள் தான் இப்போ இருக்கு. வேறு என்ன மாற்றம் வந்துடுச்சு? இதுல வந்து முழுக்க முழுக்க ஒரு நேர் எதிரான விமர்சனங்களை அர்பன் நக்சலைட்டெல்லாம் விமர்சித்தவர்கள் இன்றைக்கு இந்த முடிவை எடுக்கிறாங்க அப்படின்னு ஒரு பார்வையை முன்வைக்கிறாரு. இந்த நிலை மாற்றத்திற்கு என்ன காரணம்னு பார்க்க வேண்டியிருக்கு.
வணக்கம் கார்த்திகை செல்வன். அதாவது வந்து நீங்க ஆரம்பத்துல சொன்னது மாதிரி சுதந்திர இந்தியாவில் 1931க்கு பிறகு முதல் தடவையாக ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு வந்து மத்திய அமைச்சரவை வந்து ஒப்புதல் வழங்கியுள்ளது. இப்ப இந்த கேள்வி, இப்ப நம்ம இவ்வளவு நேரம் நம்ம எம்பி பேசிட்டு இருந்தாங்க இல்லைங்களா, ரவிக்குமார், இதே மாதிரி நேற்று வந்து இவர் நம்மளுடைய முதலமைச்சரும் திரு mk stalin அவர்களும் வந்து ட்வீட் போட்டிருந்தாங்க. இது வந்து பீகார் தேர்தலுக்காக. இப்ப நீங்க அதோட சேர்ந்து தமிழ்நாடு தேர்தலையும் சேர்த்துக்கிட்டீங்க, கேரளா எல்லாத்தையும் கூட சேர்த்துக்கலாம். கேரளா, வெஸ்ட் பெங்கால், அடுத்த வருஷம் வந்து 5 மாநிலத்துக்குடைய தேர்தல் நடக்க இருக்கிறது. இந்த வருஷத்துல பீகார் தேர்தல். இந்த கேள்வியை வந்து நேற்று திரு ராகுல் காந்தி அவர்கள்ட்ட வந்து கேட்டாங்க. 7 மணிக்கு நேற்று வந்து ராகுல் காந்தி பிரஸ் மீட் பண்ணாரு. அவருடைய ஓப்பனிங் ரிமார்க்குக்கு பிறகு முதலாக வைத்த முதல் கேள்வியை வந்து, நீங்க இந்த அறிவிப்பை பத்தி என்ன நினைக்கிறீங்க, பீகார் தேர்தலில் வந்து இது வந்து பயன்படும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக வந்து திரு நரேந்திர மோடி அவர்களும் அவருடைய அமைச்சரவையும் இந்த முடிவை எடுத்தாங்களா அப்படின்னு அவர் தெள்ள தெளிவாக சொன்னார். அதாவது வந்து கரெக்டா எக்ஸாக்ட்லி 7th minute அந்த வீடியோ இது ட்விட்டர்ல, அவரோட ட்விட்டர்லயே இருக்குது. நான் அவ்வாறு நினைக்கவில்லை அப்படின்றத வந்து தெள்ள தெளிவா அவர் சொன்னார். அவர் வந்து சொன்னதுக்கு வந்து அவர் என்ன சொன்னாரு, இந்த நீங்க கேட்கிற இந்த கேள்வியே வந்து அர்த்தமற்ற ஒரு கேள்வி, இதை வந்து ஒரு அரசியல் நோக்கத்துக்காக, அதுவும் குறிப்பாக பீகார் தேர்தலுக்காக பயன்படுத்துவார் என்பதாக நாங்கள் நினைக்கவில்லை. உங்களுக்கே தெரியும், 2024 தேர்தல் லோக்சபா தேர்தல்ல இவங்க, அதாவது இந்திய கூட்டணியுடைய தலைமை காங்கிரஸ், அதே மாதிரி வந்து திமுக, விசிக எல்லாருமே வந்து இது ஜாதிவாரி கணக்கெடுப்பு அவசியம், ஜாதிவாரி கணக்கெடுப்பு வந்து மற்ற மாநிலங்கள், ஈவன் பீகார்ல வந்து திரு நிதிஷ்குமார் வந்து காங்கிரஸ் உடைய கூட்டணியில இருக்கும்போது, ஆர்ஜேடியோட கூட்டணியில இருக்கும்போது அதை பத்தி அவர் பேசினதெல்லாம் கூட வந்து இவங்க குறிப்பிட்டு காட்டி பேசினாங்க. ஆனா நேத்து இந்த கேள்விகள் அனைத்துக்குமே வந்து ஒரு முற்றுப்புள்ளியை வந்து திரு ராகுல் காந்தியை வைத்து விட்டார். ஆக இந்திய கூட்டணிக்கு தலைமை தாங்கக்கூடிய திரு ராகுல் காந்தி, லீடர் ஆஃப் அப்போசிஷன் லோக்சபால இருக்கக்கூடிய திரு ராகுல் காந்தி, இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்றதுக்கு முன்னாடி